முத்துவும் மீனாவும் செஞ்ச வேலை விஜயாவோட கழுத்து வேற ஒரு பக்கம் லாக் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான சிறகடிக்க ஆசை எபிசோடில் வந்துட்டு நடந்துச்சு. ஸோ அது குறித்தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த எபிசோடில் விஜயாவோட டான்ஸ் ஸ்கூலுக்கு யாருமே வந்து சேரலை அப்படிங்கிற மாதிரியா பார்வதி கிட்ட சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க அந்த நேரத்தில் காலிங் பெல் அடிக்குது. யார்டா அது அப்படிங்கிற மாதிரியா போய் பார்த்தா தாம்பூல தட்டோட முத்துவும் மீனாவும் வந்து நிற்கிறாங்க. உங்ககிட்ட டான்ஸ் கற்றுக்கலாம்னு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னதும், இது ஒன்றும் பூ கட்டுற மாதிரியோ இல்லை கார் ஓட்டுற மாதிரியான வேலையெல்லாம் கிடையாது, இது பரதம், எல்லாராலையும் எல்லாம் ஆட முடியாது, இந்த மாதிரி அவங்கள உதாசீனப்படுத்துகிறாங்க விஜயா. எங்களை முதல்ல நீங்கள் ஆட வச்சு பாருங்கள், அப்புறமா வருதா வராதான்னு முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா மீனா சொல்கிறாங்க. பார்வதியும் விஜயாவை சமாதானம் பண்ணுறாங்க. இது வரைக்கும் யாரும் கற்றுக்க வரலை, வந்தவங்களே அனுப்புறது நல்லதில்லை, அவங்க சொன்ன மாதிரி முதல்ல செக் பண்ணி பாரு இந்த மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பாட்டு போட்டு மீனாவும் முத்துவும் ஆட அவங்களோட சேர்ந்து பார்வதியும் ஆடுறாங்க. இதனால் கோவமான விஜயா போய் பாட்டை நிறுத்திட்டு அவன் இஷ்டத்துக்கு ஆடுறான், நிறுத்துங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லி கொடுத்தா அதே மாதிரி கற்றுக்கிட்டு ஆடுவோம் அப்படிங்கிற மாதிரியா மீனா சொல்ல விஜயா பரதம் ஆடி காட்ட விஜயாவை பார்த்து மீனாவும் ஆடுறாங்க. ஆர்வமாக விஜயா ஆட திடீர்னு கழுத்தும் கையும் சுலுக்கிக்குது. கழுத்தை திருப்ப முடியாமல் கையை இறக்கவும் முடியாமல் விஜயா பார்த்தீங்கன்னா அப்படியே போஸ் கொடுத்துட்டு நிற்கிறாங்க. பார்வதி போய் சுளுக்கெடுக்கிற அம்மாவை கூட்டிகிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்குள்ளே முத்துவும் மீனாவும் விஜயாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. விஜயா இப்படி வர்றதை பார்த்து அண்ணாமலை கிண்டல் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா முத்துவும் மீனாவும் விஜயாவுக்கு எப்படி இப்படி நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. மீனாவும் முத்துவும் வேணும்னே தான் இப்படி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியா விஜயா அவங்கள திட்டுறாங்க. அவங்க வருத்தப்படுறாங்கன்னு தான் நாங்கள் கற்றுக்கலான்னு போனோம், இப்படி ஆனதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியா முத்து சொல்கிறாரு. அதுக்குள்ளே பார்வதி சுளுக்கெடுக்கிற அந்த அம்மாவை கூட்டிக்கிட்டு வந்துடுறாங்க. ரூமுக்கு விஜயாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. விஜயா உள்ளே கத்துறதை பார்த்து வெளியில் இருக்கிறவங்க பதட்டப்படுறாங்க. கையை மட்டும் சரி பண்ணிட்டு கழுத்து சரியாக ஒரு நாள் ஆகும், அது வரைக்கும் கையையும் கழுத்தையும் அசைக்காமல் வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு சுளுக்கெடுக்கிறவங்க கிளம்பிடுறாங்க. ஸோ இதோட இந்த எபிசோட் வந்துட்டு முடியுது. ஆக்சுவலாக நாளைக்கு இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடக்க போகுது. ஸோ விஜயா பார்த்தீங்கன்னா இனி ஒரு நாளைக்கு கழுத்தவே திருப்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. ஸோ இதனால் மறுபடியும் அவங்களுடைய இந்த பரதம் கிளாஸ் எடுக்க போகிறேன் அப்படிங்கிற ஆசையை வந்துட்டு அதோட கைவிடுவாங்களா? அப்படி இல்லை அப்படின்னா நாளைக்கு அவங்களால எதுவுமே பண்ண முடியாமல் இருக்கிற ஒரு சூழ்நிலையில் அவங்க பரதம் ஸ்கூலில் சேர்றதுக்கு விருப்பம் உள்ளவங்க வராங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க இதை காரணம் காட்டி அவங்களால மறுபடியும் கிளாஸ் கேன்சல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா நடக்க போகுது. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போது சீரியலினுடைய கதை போக்கு எப்படி போயிட்டுருக்குது, ஸோ ரிப்பீட்டட் கண்டென்ட்டாகவே இருக்குது, ஸோ ஒரே அரைச்சமாகவே திரும்ப திரும்ப வேறு வேறு ஆங்கிளில் அரைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில கருத்துக்களுமே இருக்குது. ஸோ அது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.